Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து Ennai Kathirikai Kulambu தான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ Ennai Kathirikai செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாங்களா? Ennai Kathirikai செய்யறதுக்கு முதல்ல வந்து மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு கடாயில வந்து கொஞ்சமா ஆயில் போட்டிருக்கேன். ஒரு 100 கிராம் வந்து சின்ன வெங்காயம், ஒரு 10 பல் பூண்டுங்க, கொஞ்சமா கருவேப்பிலை, அடுத்தது 3/4 கப்பு துருவன தேங்காய்ங்க, அடுத்தது 2 டீஸ்பூன் வந்து மல்லித்தூள், அடுத்தது 1.5 டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்திக்கலாங்க. எல்லாத்தையும் ஒரு கலந்துக்கலாம். ரெடிங்க. இதை ஆற வச்சு அரைச்சு எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்ப Ennai Kathirikai செய்யறதுக்கு ஒரு 10-12 கத்திரிக்காயை எடுத்து கழுவி எடுத்து வச்சிருக்கிறேங்க. இப்ப இதை நாளா கீறி எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்து ஒரு மண் பாத்திரம் அடுப்புல வச்சாச்சு. இப்ப 100 mlக்கு மேல வந்து நல்லெண்ணெய் ஊத்தி இருக்குங்க. இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் செய்யறங்க நல்லா இருக்கும். இல்லாட்டி கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கங்க. சரிங்களா? இப்ப வந்து கத்திரிக்காயை நம்ம சேர்த்திக்கலாம். நறுக்கி வச்ச கத்திரிக்காயை சேர்த்திக்கலாம். கத்திரிக்காய் வந்து ஒரு 75% நல்லா வதங்கிடுச்சு. இதை எடுத்துடலாம். இப்ப அதே எண்ணெயில வந்து தாளிப்பு சேர்த்திக்கலாங்க. அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம், 50 கிராம் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கேன், 4 பூண்டை நறுக்கி வச்சிருக்கேன், சேர்த்திக்கலாம். அடுத்தது கொஞ்சமா கருவேப்பிலை. அடுத்தது நம்ம வந்து தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன், மீடியமான சைஸ் தக்காளி. அதை வந்து அரைச்சிருக்கேன், இது சேர்த்திக்கலாம். இப்ப தக்காளி எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. லெமன் சைஸ் புளியை கரைச்சி வச்சிருக்கேன், சேர்த்திக்கலாம். இப்ப புளிக்கரசல் கொதிச்சுட்டு இருக்குதுங்க. அரை டீஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்திக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்புங்க, கல் உப்பு ஒரு 1.5 டீஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமா பெருங்காயம். இப்ப பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்ப அரைச்ச மசாலாவை சேர்த்திக்கலாங்களா? இப்ப மசாலா அரைச்ச தண்ணி சேர்த்திக்கலாம். இப்ப எல்லாத்தையும் கலந்து விட்டுறலாங்க. இப்ப இந்த குழம்புக்கு தேவையான மசாலா தண்ணி எல்லாம் சேர்த்தி வச்சுங்க. ஒரு ஆப்ஷன் தான், கொஞ்சமா வெல்லம் சேர்த்திக்கங்க, வேண்டாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்ப இந்த குழம்பு வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கணுங்க. மூடி போட்டுடலாம். பாருங்க, நல்லா குழம்பு கொதிச்சு சைடுல எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வதக்கி வச்ச கத்திரிக்காயை சேர்த்திக்கலாம். இப்ப இந்த குழம்புக்கு தேவையான எல்லாமே சேர்த்தியாச்சுங்க. இப்ப இது மீடியமான ஃபிளேம்ல வச்சு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்ப 5 நிமிஷம் ஆச்சுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் விட்டு நல்லா ஊத்துன நல்லெண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு மேல வந்துருச்சுங்க. சூப்பரான Ennai Kathirikai Kulambu ரெடிங்க. இதை நல்லா ஒயிட் ரைஸ், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு குழம்பா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? ஒரு சூப்பரான Ennai Kathirikai Kulambu நல்லெண்ணெய் ஊத்தி செஞ்சு காமிச்சிருக்கேன். இது 2 நாளைக்கு வச்சு சாப்பிடலாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த பார்க்கலாங்களா? பாய்.